ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கிகளில் கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு இந்திய ரிசர்வ் வங்கி சில விதிமுறைகளை கொண்டு வந்துள்ளது. அது என்ன விதிமுறைகள் போன்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய ரிசர்வ் வங்கி வாடிக்கையாளர்களுக்கென்று சில விதிமுறைகளை மிகவும் தீவிரமாக கடைபிடித்து வருகிறது. இதை இந்தியாவில் வங்கி கணக்கு வைத்துள்ள அனைவரும் பின்பற்ற வேண்டும் என்பது கட்டாயமாக உள்ளது. இந்த குறிப்பிட்ட சில வங்கி விதிமுறைகளை பொதுமக்கள் பின்பற்றாத பொழுது அவர்களின் வங்கி கணக்கு முடக்கம் செய்யப்படும் நிலை உருவாகுகிறது. மேலும் மறுபுறம் பெரிய அபராதங்களை மக்கள் செலுத்த வேண்டிய சூழ்நிலையும் உருவாக்குகிறது. இதை தடுக்க உடனே உங்கள் வங்கி கணக்கில் சில விஷயங்களை நீங்கள் கண்காணிக்க வேண்டும் என்று ஆர்பிஐ புதிய அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது. உங்களிடம் ஒன்று அல்லது இரண்டிற்கு மேற்பட்ட வங்கி கணக்கு இருக்கிறதென்றால் உங்கள் அக்கௌண்ட் பேலன்ஸை செக் செய்ய வேண்டிய நேரம்தான் இது. உங்களிடம் State Bank, Indian Bank, Canara Bank, H D F C bank அல்லது எந்த விதமான வங்கி கணக்கு இருந்தாலும் சரி, உங்கள் சேமிப்பு கணக்கில் இருக்கும் பேலன்ஸை உடனே செக் செய்து பாருங்கள். ஒவ்வொரு வங்கியும் அதன் சேமிப்பு கணக்கு வாடிக்கையாளர்களுக்கு குறிப்பிட்ட அளவிலான குறைந்தபட்ச இருப்பை பராமரிக்க மினிமம் பேலன்ஸை வலியுறுத்துகிறது. மேலும் குறிப்பாக ஒன்றுக்கு மேற்பட்ட வங்கி கணக்குகளை வைத்துள்ளவர்கள் அவர்களின் அனைத்து வங்கி கணக்குகளிலும் எவ்வளவு இருப்பு தொகை இருக்கிறது என்று கவனிக்க சொல்லியுள்ளது. இந்தியாவில் ஒரு நபர் எத்தனை வங்கி கணக்கு வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம் என்பதால் பலர் பல கணக்குகளை வைத்துள்ளனர். இதில் ஓரிரு கணக்குகளை மட்டும் அதிகப்படியாக வாடிக்கையாளர்கள் பயன்படுத்துகின்றனர். மற்ற கணக்குகளில் எந்தவித பரிவர்த்தனையும் மேற்கொள்ளாமல் அப்படியே சும்மா வைத்துள்ளனர். நீண்ட காலமாக பரிவர்த்தனை மேற்கொள்ளப்படாத கணக்குகளை ஆர்பிஐ முடக்கம் செய்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகையால் உங்களிடம் இத்தகைய வங்கி கணக்குகள் இருந்தால் அவற்றின் மூலம் சில பரிவர்த்தனைகளை மேற்கொள்வது நல்லது. இல்லையென்றால் பரிவர்த்தனை மேற்கொள்ளப்படாத கணக்குகள் விரைவில் முடக்கம் செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் இறுதியாக நீங்கள் மினிமம் பேலன்ஸ் தொகையை மட்டும் உங்கள் வங்கி கணக்கில் மிச்சம் வைத்திருந்தால் அந்த தொகை குறைந்திருக்க அதிக வாய்ப்புள்ளது. காரணம், ஏடிஎம் கார்டு மற்றும் சேவைக்கான கட்டணம், எஸ்எம் சேவைக்கான பராமரிப்பு கட்டணம் என்று சில பல கட்டணங்கள் உங்கள் வங்கி கணக்குகளில் இருந்து பிடித்தம் செய்யப்பட்டிருக்கும். இதனால் உங்கள் மினிமம் பேலன்ஸ் தொகை வரம்பிற்கு கீழே சென்றிருக்க வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. மினிமம் பேலன்ஸ் பராமரிக்கப்படாத கணக்குகளுக்கு அபராதம் விதிக்கப்பட்டு கொண்டே இருக்கும் என்பதால் உடனே உங்கள் அனைத்து வங்கி கணக்குகளையும் செக் செய்யும்படி ஆர்பிஐ வலியுறுத்தியுள்ளது.